மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பகுதியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC குரூப் ஃபோர் தேர்வில் அதிக மதிப்பெண் எப்படி பெறலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எல்லாராலையுமே நூற்றி ஐம்பது மார்க் கம்பல்சரியாக எடுத்துட முடியும் TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமை பொறுத்தளவுக்கு. நார்மலாக படிக்கிறவங்க கூட நூற்றி ஐம்பது மார்க் எடுத்துருவாங்க. இடையில இருக்க இந்த twenty mark twenty five mark தான் போஸ்டிங் வாங்கி தரக்கூடிய மார்க்ஸாக இருக்கும். இதுதான் கவுன்சிலிங்கும் சரி போஸ்டிங்கும் சரி உங்களுக்கு வாங்கி தரக்கூடிய அந்த டிஃப்ரெண்ட் மார்க்காக இருக்கும். நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு twenty twenty marks twenty five mark வந்து எக்ஸ்ட்ரா எடுத்தால், அதாவது நூற்றி எண்பது கிட்ட எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நூற்றி ஐம்பது மார்க் வந்து எல்லாருமே எடுத்துருவாங்க. ஆனால் நூற்றி எண்பதுக்கு மேலே எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதுல தான் உங்களோட அந்த வெற்றியே இருக்குது. அதை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன் இப்போது. அப்படி நீங்கள் அதிக மார்க்கு ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் வந்து போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணணும். போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சிலபஸை வச்சுக்கிட்டு சிலபஸில் உள்ள டாப்பிக்கு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே வரணும். எந்த சப்ஜெக்ட்டுமே படிக்கலை அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளேயே நீங்கள் போகக்கூடாது. அதனால் உங்களால் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு சிலபஸ் வைஸாக நீங்கள் வந்து போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே வரணும். நீங்கள் எந்த அளவுக்கு போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டே வரீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கான வெற்றி பக்கத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணுறது. போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணுறதுனா ஆறு டு டுவெல்த் வரையும் அப்படியே ஒரு லைன் விடாமல் புக்கை படிக்கிறது அப்படின்னு கிடையாது. சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அது புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அது வைஸாக வந்து நீங்கள் வந்து டாப்பிக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வரணும். அதுக்கு பேர் தான் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணுறது. எந்த சப்ஜெக்ட்டுக்குமே கரண்ட் அஃபேர் உட்பட எந்த சப்ஜெக்ட்டுமே படிக்கலைங்கிற ஒரு எண்ணமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. உங்களால் ஒரு டாப்பிக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு அந்த டாப்பிக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடணும். போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்ததாக நீங்கள் பண்ண வேண்டியது இந்த ஓஎம்ஆர் ஷீட் பயிற்சி வந்து அதிகமாக எடுக்கணும். ஏன்னா இந்த ஓஎம்ஆர் ஷீட்டு பயிற்சி எடுக்காதனால தான் எக்ஸாம் ஹாலில் வந்து நிறையா பயம் பதட்டம் வந்து அதில் வந்து நிறையா தப்பு பண்ணி பேப்பர் வந்து இன்வாலிட் ஆகிறதும் மைனஸ் மார்க் போகிறதும் அதெல்லாம் வந்து அதிகமாகவே இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஓஎம்ஆர் பயிற்சிங்கிறது, அதாவது ஓஎம்ஆர் ஷீட்டு பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து டெஸ்ட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இதையும் நீங்கள் தவிர்த்திடலாம். அதுக்குன்னு நூறு இரநூறு டெஸ்ட்டு போடணுமா அப்படின்லாம் கிடையாது. ஒரு பத்துலேருந்து இருபது டெஸ்ட் போட்டு பார்த்தாலே ஓஎம்ஆர் ஷீட்டில் நடக்கிற அந்த தவறை வந்து நீங்கள் தவிர்க்க முடியும். அதனால் ஓஎம்ஆர் பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நிறையா பேர் வந்து நூற்றி அறுபது நூற்றி எழுபதுக்கு மேலே மார்க் எடுத்துகிட்டு ஆனால் வந்து நான் ஒரு கொஷினுக்கு வந்து டபுள் ஷேட் பண்ணிட்டேன், இல்லை வந்து ஆஃபாக ஷேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் வந்து பேப்பர் வந்து இன்வாலிடு தான் ஆகும். நீங்கள் எவ்வளோ தான் படித்தாலும் அந்த மூணு மணி நேரத்தில் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்கள் வெற்றி வந்து நிர்ணயிக்கப்படும். அதனால் பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் ஓஎம்ஆர் ஷீட்டில் டபுள் ஷேட் பண்ணாமல் ஆஃப் ஷேட் பண்ணாமல் எந்த ஒரு தவறும் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டே வரணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறையா டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும் இப்போ படிக்கிற காலத்திலேயே. அப்படி நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் நடக்க அந்த தப்பை நீங்கள் வந்து தவிர்க்க முடியும்.
நீங்கள் எவ்வளோ தான் படித்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்னால் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை இப்போவே நீங்கள் வந்து தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம். ஓஎம்ஆர் ஷீட்டை பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறமா அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது டெய்லியும் ரிவிஷன் பண்ணணும். படித்ததை உடனுக்குடனே ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிடணும். இன்றைக்கி நீங்கள் படிச்சுட்டு நாளைக்கு ரிவிஷன் பண்ணலாம், இல்லை நாளான்னைக்கு ரிவிஷன் பண்ணலாம், இல்லை ஒன் வீக் கழித்து ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மைண்டில் போய் அந்த டாபிக் வந்து செட் ஆகும். அதனால் படிக்கிறீங்க, படித்த உடனே ரிவிஷன் பண்ணுறீங்க. அதனால் ரிவிஷன் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்போம் ரிவிஷன் வந்து முக்கியம் முக்கியம் முக்கியம்னு. அதே மாதிரி தான் ரிவிஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரிவிஷன் இருந்தால் தான் நீங்கள் படித்தது வந்து எக்ஸாம் ஹாலில் போகிறப்ப ஏயா பியா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். ஆப்ஷனை பார்த்ததும் இது ஏயா பியா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பயம் பதட்டத்தோட இந்த கொஸ்டினை வந்து சரியாக வாசிக்காமல் இருக்கிறது. உங்க கொடுக்குற கொஸ்டினை வந்து பயம் பதட்டத்தோட சரியாக வாசிக்காமல் வந்து அதுக்குள்ளேயே ஆன்சரை வந்து போட்டுறது, ஏயா பியா அப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ணி ஆன்சர் போடுறது. அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா ரிவிஷன் பண்ணிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. அதனால் ரிவிஷன் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிவிஷனுக்கு அப்புறமா நீங்கள் பண்ண வேண்டியது previous year question. Previous year question வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவிலும் அதே தான் நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அனலைஸ் பண்ண பண்ண தான் எந்தெந்த டாப்பிக்கில் எப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா இப்போ வந்து ஜிகேலாம் புக்கை தாண்டி வெளிலேருந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கொஸ்டின்லாம் எப்படி எங்கெந்த டாப்பிக்லேருந்து கேட்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கிளியாரிட்டி வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறது. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்தா தான் வெளிலேருந்து எந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு கிளியர் மைண்டு உங்களுக்கு வரும். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்துட்டு போகிறது மிகவும் நல்லது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு அப்புறமா நீங்கள் பண்ண வேண்டியது வந்து இந்த கரண்ட் அஃபேர், இந்த புக்கை தாண்டி வெளிலேருந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு புக்கில் உள்ளதே படிக்காமல் புக்கை தாண்டி வெளில படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் கையில் இருக்க இந்த ஒன் செவன்ட்டி மார்க்கே உங்களால் எடுக்க முடியாது. கையில் உள்ள இந்த புக்கை, ஸ்கூல் புக்கை, அந்த சோர்ஸை வச்சே நீங்கள் வந்து ஒன் எயிட்டி எடுக்கலாம். அதுக்கு மேலே எடுக்க தான் வந்து இந்த அவுட் சோர்ஸ் வந்து தேவைப்படுது. அதனால் நம்மக்கிட்ட இருக்க இந்த ஒன் எயிட்டி மார்க்கை வந்து நம்ம கையில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அவுட் சோர்ஸை போய் தேடணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா தேவையில்லாத அந்த அவுட் சோர்ஸுக்காக டயத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு கையில் இருக்கக்கூடிய இந்த புக்கெல்லாம் படிக்காமல் இது டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருப்பீங்க. அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுறதுனாலையும் உங்கள் மார்க்ஸ் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த டாப்பிக்கில் அதிகமாக கொஷின் கேட்குறாங்களோ அந்த டாப்பிக்கை பார்த்து படிக்கணும். தேவையில்லாத டாபிக்ஸ்லலாம் டயத்தை வேஸ்ட் பண்ணி படிக்கிறேன்னு சொல்கிறதுல எந்த ஒரு யூஸுமே இல்லை. அதனால் கையில் கையில் இருக்க அந்த ஸ்கூல் புக்கு சோர்ஸை வச்சே நீங்கள் வந்து நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அடுத்ததாக சயின்ஸு. சயின்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லாம் படிக்க கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி அந்த சயின்ஸ் சப்ஜெக்டையும் ஒதுக்கி வச்சுருக்கோம். ஆனால் இப்போ TNPSC எக்ஸாம்லலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதிகமான கொஷின் வந்து சயின்ஸில் தான் கேட்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து சயின்ஸுக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் ஆகணும். என்ன தான் கஷ்டமாக இருந்தாலும் என்ன தான் பண்ணாதான் இருந்தாலும் நீங்கள் மோஸ்ட்லி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நைன்த்து டென்த்து சயின்ஸ் புக்கை வச்சு நல்லா அட்டோ டு அட்டை படித்து வச்சுருங்க. நைன்த்து டு டென்த்து புக்கை வந்து நீங்கள் கிளியராக படிச்சிட்டிங்க அப்படின்னா மோஸ்ட்லி கொஷின் வந்து சயின்ஸில் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இருக்க எயித்து சிக்ஸ்த்து செவன்த்தெல்லாம் சும்மா ஓரலாக பார்த்துட்டு போனால் போதும். அதனால் நீங்கள் சயின்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா எதுலேருந்து ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது நைன்த்து டென்த்து சயின்ஸ் புக்கு வந்து அட்டோ டு அட்டை படித்தாலே போதுமானது சயின்ஸை பொறுத்த அளவுக்கு. அதனால் சயின்ஸுக்கும் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்தாகணும். ஏன்னா TNPSC எக்ஸாமில் இப்போல்லாம் சயின்ஸு சப்ஜெக்ட்லேருந்து நிறைய கொஷின் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேருக்கு தேவையில்லாமல் டயத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதை விட்டுடுங்க. ஏன்னா எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதம் கரண்ட் அஃபேர் இருந்தாலே நமக்கு போதும். மற்றபடி கரண்ட் அஃபேருக்காக நீங்கள் ரொம்பவே மெனக்கெட தேவை கிடையாது. ஒன் இயருக்கான ரெண்டு இயருக்கான கரண்ட் அஃபேர்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கான டயத்தை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண தேவை கிடையாது. எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு உள்ள அந்த கரண்ட் அஃபேர் மட்டுமே போதுமானது. அதனால் கரண்ட் அஃபேரில் போய் தேவையில்லாமல் வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. என்ன தான் ஒன் இயருக்கு முன்னாடி உள்ள கரண்ட் அஃபேரை பார்த்தவங்களா இருந்தாலும் அது வந்து எப்படி கேட்பாங்க, எங்கேருந்து கேட்பாங்க அப்படின்லாம் தெரியாது. அப்படி ஒன் இயருக்கு ஆன கரண்ட் அஃபேர் பார்த்தவங்களே வந்து எக்ஸாமில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து மூணு கொஷின் தான் போட முடியும் கரண்ட் அஃபேரை பொறுத்தளவுக்கு. அதனால் கரண்ட் அஃபேரில் வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ வந்து சயின்ஸில் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க. எக்கனாமியில் வந்து நாலுலேருந்து அஞ்சு கொஷின் கேட்குறாங்க. ஜார் ஜாகிரஃபியில் வந்து மூணுலேருந்து நாலு கொஷின் கேட்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எது எதுலேருந்து அதிகமாக கொஷின் வருதோ அந்த சப்ஜெக்டை படிக்காமல் நீங்கள் போய் கரண்ட் அஃபேருக்கு வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணுறது வந்து ரொம்பவே தவறான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் தேவையில்லாத சப்ஜெக்ட்டுக்கெலாம் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் எது எது முக்கியமோ அதுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏற்கனவே நம்ம Hero TNPSC சேனலில் போட்டித் தேர்வுக்கான சம்மந்தமான வீடியோஸ் மற்றும் கிளாஸஸ் ரெகுலராக போயிட்டுருக்கு. இன்னும் கிளாஸஸ் வர இருக்குது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.